Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் நூத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வசனம். அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான வசனம். எந்த சூழ்நிலை வந்தாலும், இந்த நாளிலே எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், எப்படிப்பட்ட இக்கட்டுகள் வந்தாலும், ஒண்ணு மட்டும் மறந்துடாதீங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களை விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். கண்டிப்பா ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன தேவனை நோக்கி கூப்பிடுங்க. கலங்காதீங்க, பயப்படாதீங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்கிற தேவனா இருக்கிறார். கண்டிப்பாக நம்மளை விடுவிக்கிறார். இந்த வாக்குத்தத்த வசனத்தை வைத்து நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தத்துக்காக உம்மை துதிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே முக்கியமாக பா கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்களை எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்று சொன்ன தேவனப்பா, எல்லாருமே ஆண்டவரே, யார் யாரெல்லாம் பிரச்சனையில இருக்கிறாங்களோ, குழப்பத்துல இருக்கிறாங்களோ, கர்த்தர் விடுவிக்கிற தேவன் ஆண்டவரே. இந்த நாளை நாங்க உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, நீர் எங்களை விடுவிக்கிறவரப்பா ஆண்டவரே. நாங்கள் அதை மறந்து விடாதபடி உம்மை நோக்கி கூப்பிட எங்களுக்கு ஆண்டவரே எங்களை உற்சாகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பங்கள் உம்மை நோக்கி கூப்பிடட்டும் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, நீரே கூட இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே, வேலைக்கு போகிறவங்க, பிசினஸ் பண்றவங்க ஆண்டவரே, படிக்க போற பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் நீர் உதவி செய்யுங்க. வெளிநாடுல படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். விசாக்காக, பிஆருக்காக ஆண்டவரே, தங்களுடைய கிரீன் கார்டுக்காக இயேசு சுவாமி காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசு சுவாமி, நீங்க தாமே உம்மை நோக்கி கூப்பிடும் போது ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கட்டளையிட வல்லவராய் இருக்கிறீர் இயேசப்பா. ஆண்டவரே, முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, கைவிடப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவங்களை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி, ஒவ்வொரு வீடுகளிலும் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. இன்டர்வியூக்கு போறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வேலை இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கஷ்டப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பாவத்துல மாட்டி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் விடுவிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஊழியக்காரர்களையும் மிஷினரிகளையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக இயேசு சுவாமி. உங்களுடைய கரம் அவர்களோடு கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. இந்த ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொள்வீராக ஆண்டவரே. விடுவிக்கிற தேவனப்பா, யார் யாரெல்லாம் பிரச்சனையோடு ஆண்டவரே, கலக்கத்தோடு ஐயா, ஒரு பாரத்தோடு இயேசு சுவாமி ஆண்டவரே, குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் விடுவிக்கிறவர் ஆண்டவரே, கர்த்தர் விடுவிக்கிறவர் ஐயா. உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களை எல்லா இக்கட்டிலிருந்தும் விடுவிக்கிற தேவன் ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவரே இயேசு சுவாமி, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்க விடுவிக்கிற ஏசப்பா. அவங்க ரிப்போர்ட்ஸை பார்த்து பயப்படாதபடி, வியாதியை பார்த்து பயப்படாதபடி கர்த்தரை நோக்கி கூப்பிட அவங்களுக்கு உதவி செய்வீராக. ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே.
ஏசப்பா, இந்த நாளில உம்மை முன்பாக வைக்கிறோம் ஐயா. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. எல்லாரோடும் இருந்து இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரோடு கூட இருந்து நீர் ஆசீர்வதிப்பீராக. காத்துக்கொள்ளுங்க. இரவு வரும்போது சமாதானத்தோடு நாங்கள் எங்களை படுக்கைக்கு செல்ல உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த வசனத்தின் பிரகாரமே நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவர் உங்களை விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். மறந்துடாதீங்க. கண்டிப்பா எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் குழப்பமா இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் விடுதலை செய்வார். God bless you all. Thank you so much. Have a blessed day.